யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
எல்லாரும் நல்லா கவனமா கேளுங்க. என்ன உங்க பிட்டெல்லாம் கிழிச்சு குப்பையில போடுங்க. ஏன்னா பிட்ட கூட ஒழுங்கா அடிக்க மாட்டீங்களே. போன வருஷம் என்னாச்சு? விட்டடிங்கடான்னு விட்டேன். என்ன பண்ணீங்க? 200 பேர்ல 175 பேர் ஃபெயில் ஆனீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இந்த வாட்டி நான் புது சிஸ்டம் கொண்டாந்துருக்கேன். போர்டுல நான் எல்லா ஆன்சரையும் எழுதி போடுறேன். எல்லாரும் அதையாவது ஒழுங்கா எழுதுங்க.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
நான் நம்பர் 1.
நம்ம ஊர்ல இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி வந்து லைட்டா காட்டுறோம்.
மதுரைக்கு மிக அருகில் இருக்கும் கோயம்புத்தூர் காட்ட மாட்டோமா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா
நீ ஒரு சொல்ல சொல்லலாம்.
ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியா மாட்டை பாத்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும்
உடனே என் கண்ணில் பட்டுடும்.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
இயற்கை சந்தோஷமான குடும்பம், இதுக்கு மேல என்னங்க வேணும்?
நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கியா மில்க்.
எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறாது.
Hey, 2
2 2
2.
रुको जरा, सबर करो.
Carlo Colombia. Carlo Colombia.
காரக்குழம்பியா? காரக்குழம்பா?
காரக்குழம்பா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு
பாரமா இருக்கும், தலை சுத்தும், தூங்குனா எந்திரிக்க மனசே வராது. இதெல்லாம் எப்படா முடியும்னு இருக்கும். எல்லாம் கொஞ்ச காலம்தான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஃபர்ஸ்ட் பீரியடா வராம எங்கடா போனீங்க?
வர முடியலங்க, எங்களால வர முடியலங்க. என்னடா அது அறிவிப்பு நான் கொடுக்குறேங்க, தயவு செய்து ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
இதுக்கு தான் படுகடா படுகடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான் இந்த போறான், எங்க போறான்? டேய், அவள எங்க போறான்? இவள எங்க போறான்? எதுக்குடா வரீங்க இவங்க எல்லாம்? எதுக்கு வராங்க இவங்க எல்லாம்?
Excuse me.
Yeah.
Next உங்களோட ப்ரோகிராமா?
No way second.
If you don't mind, எனக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண முடியுமா?
வை?
இல்ல, முட்டை தக்காளி வாங்கிட்டு சொல்லி ஃப்ரெண்டை கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன், அதான். ஏன்னா இப்போ நீங்க பாண்டீங்கன்னா அடிக்க கையில ஒண்ணுமே இல்லை பாருங்க, அதான். கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
பஞ்சு டயலாக்.
ஓ, பஞ்சா.
என்னையா சாப்பாடு? ரைஸ் நன்னவே இல்லையே. கீரையில உப்பு ஜாஸ்தி, உருளைக்கிழங்கு வேகவே இல்லை. சாம்பாருங்கிற பேர்ல மஞ்சள் தண்ணி, ரசம்ங்கிற பேர்ல கோமியம், தண்ணீர் பந்தல் போர்.
கரப்பா பூச்சி கிடக்கு, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே சாப்பிடுற.
அட ஆமா.
ஐயா
பங்காளி, ரசத்துல கரப்பாம்பூச்சி தானே கிடந்துச்சு, சாம்பார்ல என்ன கிடந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
பெருச்சாளி. சரி சரி, மோர ஊத்து, அதுல பூனை கிடக்குதான்னு பாப்பா.
எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
முன்னாடி ஆரம்பத்துல அதெல்லாம் கோவம் வருது, இரிட்டேட் ஆகும். இப்பெல்லாம்
டேய் தம்பி, மொதல் ஸ்டெப் தான் கஷ்டம், மத்ததெல்லாம் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. எப்படின்னா விட்டுறாதீங்க, புடிச்சு வந்துருங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
நம்ம வரணும்.
நீங்களா யாருடா?
முடிஞ்சு நம்ம குடும்பம் குப்பை கொட்டுது.